Studio Green Films K. Gnanavel Raja தயாரிப்பில் சூர்யா நடிக்கும் கங்குவா நவம்பர் 14 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Tiruppur மாவட்டம் பல்லடம் பகுதியைச் சேர்ந்தவர் பொன்ராஜ். இவர் வீரபாண்டி பிரிவு பஸ் ஸ்டாப் பகுதியில் சொந்தமாக bakery கடை ஒன்றை நடத்தி வருகிறார். அந்த கடையில் 2 ஊழியர்களை வைத்து தொழில் நடத்தி வரும் பொன்ராஜ் அதில் கிடைக்கும் வருமானத்தில் வைத்து தனது வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வருகிறார். நாள்தோறும் காலை 10 மணி அளவில் திறக்கப்படும் இந்த bakery கடையில் நள்ளிரவு 11 மணி வரை வியாபாரம் நடப்பது வழக்கம். அந்த வகையில் இந்த bakery கடையில் கடந்த 17ஆம் தேதி இரவு ஊழியர்கள் 2 பேர் வேலை பார்த்துக் கொண்டிருந்தனர். நேரம் இரவு 11:30 மணியை கடந்ததால் ஊழியர்கள் வெளியே இருக்கும் பொருட்களை எடுத்து வைத்துவிட்டு கடையை சுத்தம் செய்து கொண்டிருந்தனர். அந்த சமயத்தில் கடையை அடைப்பதற்காக பாதி ஷட்டரை இறக்கி வைத்துவிட்டு ஊழியர்கள் உள்ளே இருந்துள்ளனர். அப்போது தலைக்கேறிய மது போதையில் இருந்த 5 இளைஞர்கள் திடீரென கடைக்குள் நுழைந்தனர். அவர்கள் அங்கிருந்த ஊழியர்களிடம் டீ போட்டு தருமாறு கேட்டுள்ளனர். ஆனால் கடையை அடைத்து விட்டதால் டீ போட முடியாது என ஊழியர்கள் கூறியுள்ளனர். இதனையடுத்து டீ இல்லை என்று bakery ஊழியர்கள் கூறியதால் வாட்டர் பாட்டில் மற்றும் தின்பண்டங்களை வாங்கியுள்ளனர். அதே நேரத்தில் கூட்டத்தில் இருந்த ஒருவருக்கு போதை அதிகமானதால் அங்கேயே உட்கார்ந்து விட்டதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து bakery ஊழியர் ஒருவர் அந்த இளைஞரை அங்கிருந்து கிளம்ப சொல்லியிருக்கிறார். இதனால் bakery ஊழியர்களுக்கும் அந்த இளைஞர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் முற்றியதால் ஆத்திரமடைந்த போதை இளைஞர்கள் bakery கடை ஊழியர்களை சரமாரியாக தாக்கியுள்ளனர். அந்த 5 இளைஞர்களும் சேர்ந்து கொண்டு கடையை சூறையாடிவிட்டு இளைஞர்களை கண்மூடித்தனமாக தாக்கினர். இதனால் அந்த இடம் முழுக்க பரபரப்பாக காட்சியளித்தது. இந்த தகராறு நடக்கும் போதே வீரபாண்டி போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்தனர். bakery கடையில் தாக்குதல் நடத்திய இளைஞர்களை பிடித்து உடனடியாக காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் அந்த இளைஞர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது bakery கடையில் தகராறு செய்த ஊழியர்களை அடித்து உதைத்த போதை இளைஞர்களின் cctv காட்சிகள் வெளியாகி சமூக வலைதளங்களில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
டேய் நீ கூப்பிடா, கூப்பிட்டியா? டேய் கூப்பிட்டியாடா? ஏய் என்னடா
இல்லைங்க சார்.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.